நடந்து முடிந்த மக்களவை பொதுத் தேர்தலில் முடிவுகளின்படி பாஜக கூட்டணி 290க்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சியை அமைக்க ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது. பாஜக மத்தியில் கூட்டணி ஆட்சியை அமைக்க வேண்டும் என்றால் முக்கியமாக தெலுங்கு தேசம் மற்றும் ஜனதாதள் கட்சிகளின் ஆதரவு தேவைப்படுகிறது. மேலும் நிபந்தனையற்ற அல்லது நிபந்தனையுடன் கூடிய ஆதரவை இந்த இரு கட்சிகளும் இன்று மாலை அளிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கூடிய சீக்கிரமே புதிய மத்திய அமைச்சரவை பதவியேற்க உள்ளதாகவும் அதற்கு உண்டான ஏற்பாடுகளும் நடந்து வருவதாக டெல்லி வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இதற்காக இன்று மாலை பாஜக தனது கூட்டணி தலைவர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டுள்ளது. இந்த நிலையில் மக்களவைத் தேர்தலில் CONGRESS கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சுமார் 234க்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. மேலும் பாஜகவில் இடம்பெற்றுள்ள தெலுங்கு தேசம், ஜனதாதள உள்ளிட்ட முக்கிய சில கட்சிகளை தங்களது கூட்டணியில் இணைத்து மத்தியில் ஒரு கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு CONGRESS கட்சி முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இதற்கான பேச்சுவார்த்தைகள் நேற்று மதியம் முதலே தொடங்கியுள்ளதாக டெல்லி அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள சிவசேனா உத்தவ் தாக்கரே பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை ஆதரிப்பதாக தனது ஆதரவை தெரிவித்துள்ளார். மேலும் சில கட்சி தலைவர்களும் பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை முன்னிறுத்தி மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கு உண்டான பணிகளை தொடங்கியுள்ளதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.